இப்போ எதை பத்தி பார்க்க போறோம்னா பச்சை மிளகாய். இதை வந்து எப்படி வளர்க்கறதுல இருந்து எப்படி நல்லா விளைச்சலை கொண்டு கொண்டு போகுதல், அது அது மட்டும் இல்லாம அதிகமான விளைச்சல் வரும்போது எப்படி நம்ம வந்து சிறப்பா இதை வந்து நம்ம வந்து இயற்கையான முறையில வந்து அதை வந்து நல்லா உபயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறதான் வந்து இங்க பார்க்க போறோம். ஆஹ் மிளகாய் வளர்த்துறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எளிதான விஷயம். ஆஹ் ஆனா வந்து அதை நீங்க ஒரே விஷயம் கவனிக்கிற என்னன்னா, இந்த விளைச்சல் வரும்போது எப்படி இதை நீங்க பாதுகாக்கிறீங்க, அதை வந்து வேஸ்ட் ஆக்காம அப்படிங்கிறதான் அங்க பார்க்க போறோம். பாருங்க, தொட்டியிலே இவ்வளவு இவ்வளவு நூற்றுக்கணக்கான இதை பாருங்க, ஒரே ஒரு தொட்டியில இருந்து எனக்கு விளைச்சல் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து அதிகமா வரும்போது நம்ம உபயோகப்படுத்தணும்னா காம்பை கிள்ளிட்டு ஆஹ் அப்படியே நம்ம ஒரு காட்டன் கிளாத்ல வந்து கவர் பண்ணி வச்சிடலாம், ரொம்ப நாள் இருக்கும். அல்லது ஒரு நியூஸ் பேப்பரை கவர் பண்ணி வைக்கலாம். அல்லது என்ன பண்ணலாம், ஒரு கண்டெய்னர்ல பேப்பரோ டிஷ்யூ பேப்பரோ அல்லது அந்த மாதிரி இதை பண்ணி கீழே வச்சு ஆஹ் காம்பை எடுத்துட்டு நீங்க என்ன பண்ணலாம், அப்படியே வந்து மேலேயும் அந்த ஒரு இதை போட்டு கவர் பண்ணி வச்சிடலாம். இப்போ நீங்க ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு நீங்க இப்போ பார்த்து ஒரு மாய்ஸ்டா இருந்துச்சு வச்சுக்கோங்க, ஈரப்பதமா இருந்துச்சுன்னா அந்த மேலே டிஷ்யூ மட்டும் இது பண்ணிட்டு மறுபடியும் வேற ஒரு நார்மல் டிஷ்யூ டிஷ்யூ பேப்பரை வச்சிடலாம். இந்த மாதிரி பண்ண பார்த்தீங்கன்னா நீங்க அதிகமான நேரத்துல வந்து உபயோகப்படுத்த முடியும் இந்த மிளகாய் வந்து. அதாவது அதிகமாக விளைச்சல் வரும்போது அதை வந்து முழுமையா எடுத்துட்டு அதை இது பண்ணலாம். பல வெரைட்டிஸ் இருக்குது காரத்துல. என்ன சொல்ல போனா எந்த வெரைட்டிலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரத்தை அதிகப்படுத்தணும்னா கொஞ்சம் தண்ணி விடுற விஷயம் இருக்கு இல்லையா, அதாவது வாட்டரிங் இன் பிட்வீன். ஒரு ஒரு ட்ரிப் தண்ணி விடுவோம், அதுக்கப்புறம் அடுத்த ட்ரிப் அடுத்த ட்ரிப் தேவை தண்ணி விடும் போது கொஞ்சம் டிலே பண்ணி இது பண்ணான்னா இந்த காரம் அதே கூடும். இல்லை உங்களுக்கு வந்து அந்த மிளகா பச்சை மிளகா வேணாம் அப்படின்னு சொன்னா நான் அப்படியே இந்த பேன்ல விட்டீங்கன்னா என்னது பச்சை மிளகா வந்து மிளகா காஞ்ச மிளகா ஆயிரும். அதாவது நீங்க சிவப்பு கலர்ல இது பண்ணீங்க இல்லையா, அந்த அந்த மிளகா ஆயிரும். ஸோ இதுதான் வந்து இந்த மிளகாயுடைய ரகசியம். மெயினா வந்து இந்த விளைச்சல்லாம் முடிஞ்ச உடனே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இதா இருக்குது அப்படின்னு சொன்னா ரொம்ப சிம்பிள். அதை அப்படியே நல்லா ப்ரூன் பண்ணி விட்டுறலாம். ப்ரூன் பண்ணிட்டு என்ன பண்ணலாம், நீங்க வந்து ஹெவி ப்ரூனிங், அதாவது ப்ராப்பரா டூ ஹவர்ஸ் பண்ண வேண்டிய அடுத்த அடுத்த வர இதில் வரிசையில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டெம்லாம் நல்லா வாட்டரிங் பண்ணி டீப் வாட்டரிங் பண்ணும்போது ஸ்டெம்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் பிக்கராக திக்கராக வர ஆரம்பிச்சிடும். ஸோ அது அடுத்த விளைச்சல் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாகும். ஸோ இதெல்லாம் வந்து அருமையான விஷயம், சின்ன சின்ன விஷயங்கள் தான். நான் வந்து தோட்டத்தில் வந்து பல வகையான ஒரு பத்து பதினஞ்சு வெரைட்டியான இதை வந்து வளர்த்துருக்கேன். அதே மாதிரி அது காப்சிக்கமும் அப்படிதான். உங்களுக்கு ம மஞ்சள், அப்புறம் வந்து அடுத்தாப்புல இது சோப், பச்சை மஞ்சள், அப்புறம் சோப்பு வரும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எனக்கு பாருங்க, இதெல்லாம் வந்து பால்கனி வளர்த்தது தான். எவ்வளோ அழகா அருமையா இருக்குது, தொட்டியில வளர்த்தது. ஸோ மிளகா வந்து எல்லா வெரைட்டில இருக்கும். அதை வளர்க்க ரொம்ப ரொம்ப ஈஸி. நமக்கு தேவையான உணவை நம்மே வளர்க்கறது தான் ஒரு வரம், அது வர பிரசாதம் சொல்லலாம். வந்து அது அதை வந்து நம்ம வந்து கட்டாயம் வந்து எல்லாருமே எளிதாக பண்ண முடியும். ஆஹ் வளர்த்து பாருங்க, கண்டிப்பா பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி தெரியும். இதுதான் வந்து மிளகாய் ரகசியம்.
ஸோ இது இல்லாம வேற எல்லாம் பண்ணலாம், moor milagai பண்ணலாம். அப்புறம் வந்து பேஸ்ட் மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். அது என்னங்கிறத வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன்ல சொல்றேன், உங்களுக்கு இது பண்ணி வச்சிருக்கேன். அது போக வந்து இதை வந்து பூச்சி விரட்டியாகவும் இதையும் பண்ணலாம். ஏன்னா அந்த பச்சை மிளகா நல்லா இதையும் அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணலாம், நீங்க வந்து அந்த பூண்டையும் கலந்து நீங்க கரைச்சி தயார் பண்ணாலே அவ்வளோ பூச்சியில விரட்டுறதுக்குள்ள சக்தி வாய்ந்த இது ரெடி ஆகும்.